இன்னும் எவ்வளவு நேரம் தான் கிச்சன்ல பாத்திரத்தை உருட்டிட்டு இருப்ப? மணி பதினொன்னு ஆகுதுடி. நாளைக்கு சண்டே தானே, இந்த வேலையெல்லாம் நாளைக்கு பார்க்க மாட்டியா?
இதோ ரெண்டு பாத்திரம் தாங்க இருக்கு, முடிச்சுட்டு வந்துடுறேன்.
சீக்கிரம் மேல வாடி. மீனா படுக்காதடி. இன்னைக்கு ஒரு கிளைண்ட்டை பார்க்க போயிருந்தேனா, அவர் வர வரைக்கும் ரோட்லயே நின்றுட்டு இருந்தேன். கால்லாம் ரொம்ப வலிக்குது, கொஞ்சம் அமுக்கி விடுறியா?
ம்.
ம்
என்னங்க, நாளைக்கு உங்களுக்கு லீவ் தானே?
ம் ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
நம்ம எங்கேயாச்சும் வெளியில போலாமா? காலையில கோயிலுக்கு போயிட்டு மதியம் சினிமா அந்த மாதிரி எங்கேயாச்சும் போயிட்டு நைட்டு வெளியே சாப்பிட்டு வந்துடலாமா?
ஏய், எனக்கே நாளைக்கு ஒரு நாள் தாண்டி லீவு. அன்னைக்காச்சும் ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா அன்னைக்கு இங்க போலாம் அங்க போலாம்னு சொல்லிட்டு இருக்க. என்னாலலாம் முடியாது. வேணா நம்ம அடுத்த வாரம் போய்க்கலாம்.
இப்படிதான் ஒரு ஒரு தடவையும் நான் கேட்கும் போதெல்லாம் ஏதாச்சும் ஒரு காரணத்தை சொல்லிட்டே இருக்கீங்க.
ஏய், நான் உன்னை கூட்டு போக மாட்டேன்னு சொன்னேனா? இல்ல இல்ல, அதான் அடுத்த வாரம் கூட்டு போறேன்னு சொன்னேன்ல. இந்த வாரம் வேலை ரொம்ப அதிகமா இருக்குடி. நான் என்ன உன்ன மாதிரி வீட்டுல வெட்டியாவா இருக்கேன்?
நான் வீட்டுல வெட்டியா இருக்கேனா? நான் எவ்வளவு வேலை பார்த்திருக்கேன்னு உங்களுக்கு ஏதாவது தெரியுமா? எதுவும் தெரியாம பேசாதீங்க.
சும்மா ஓவரா பில்டப் பண்ணாதடி. ஹவுஸ் ஒய்ஃப் ஒர்க்லாம் ஒரு வேலைன்னு சொல்லிட்டு இருக்க, அதெல்லாம் ஒரு வேலையா? வீட்டுல இருக்க நம்ம ரெண்டு பேருக்காகவும் சமைக்கிற, வேலை செய்யற, அவ்வளவுதான். நான் ஆபீஸ்க்கு போயிட்டு அதுக்கப்புறம் வீட்டுல நீ ஜாலியா தானே இருக்க?
ஜாலியா இருக்கேனா? அறிவு இருக்கிற யாருமே இந்த மாதிரி பேச மாட்டாங்க. இங்க காலையில நல்லா தின்னுட்டு சாப்பிட்ட பிளேட்டை எடுத்துட்டு போய் சிங்க்ல கூட போட மாட்டீங்க. அதை எடுத்து சிங்க்ல போடணும். அதுக்கப்புறமா நல்லா டவல்ல உடம்ப தொடச்சிட்டு அதை அப்படியே பெட்ல போட்டு போயிருவீங்க. அதை எடுத்து காய போடணும். இதுல காலையில வாக்கிங் போறப்ப ஒரு ட்ரெஸ், நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இன்னொரு ட்ரெஸ், ஆபீஸ்க்கு போறப்ப வேற ஒரு புது ட்ரெஸ், ஒரு நாளைக்கு மூணு வெரைட்டில ட்ரெஸ் போடுறீங்க. அது எல்லாத்தையுமே துவைச்சு அயன் பண்ணி மடிச்சு வைக்கணும். தூங்குறதுக்கு முன்னாடி கூட அயன் பண்ண ட்ரெஸ் தான் போடுவேன்னு அடம் பிடிப்பீங்க.